இன்றைய பத்து வாக்கியங்கள். Ankle, கணுக்கால். ஒன்று. She twisted her ankle while playing basketball. அவள் கூடைப்பந்து விளையாடும் போது தனது கணுக்காலை சுற்றிக் கொண்டாள். இரண்டு. He sprained his ankle and had to wear a bandage. அவன் கணுக்கால் சுளுக்கு ஏற்பட்டு கட்டுப்போட வேண்டியிருந்தது. மூன்று. Her ankle was swollen and painful. அவளது கணுக்கால் வீங்கி வலிக்கிறது. நான்கு. The doctor examined his ankle. மருத்துவர் அவரது கணுக்காலை பரிசோதித்தார். ஐந்து. She has a small tattoo on her ankle. அவளது கணுக்காலில் ஒரு சிறிய பச்சை குத்தப்பட்டுள்ளது. He wore a brace to support his weak ankle. அவன் தனது பலவீனமான கணுக்காலை ஆதரிக்க ஒரு பிரேஸ் அணிந்திருந்தான். She pointed to her ankle as she described the injury. அவள் காயத்தைப் பற்றி விவரிக்கும்போது தனது கணுக்காலை காட்டினாள். எட்டு. He iced his ankle to reduce the swelling. அவன் வீக்கத்தை குறைக்க தனது கணுக்காலில் ஐஸ் வைத்தான். ஒன்பது. She stretched her ankle to improve flexibility. அவள் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்த தனது கணுக்காலை நீட்டினாள். பத்து. He recovered quickly from his ankle injury. அவன் தனது கணுக்கால் காயத்திலிருந்து விரைவாக குணமடைந்தார்.